உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாரு. போற இடங்கள் எல்லா இடங்கள்லயுமே இந்த விஷயத்தை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு அண்டர்கிரவுண்ட் டீலிங் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட ரெண்டு கட்சியுமே ஒண்ணுதாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சோ அவருடைய பேச்சை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் நேற்றைய தினத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கின்றார். அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு சந்தேகம் எழும்ப ஆரம்பிக்குது, ஒருவேளை விஜய் சொன்னது கரெக்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்குது. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நாம பேசலாம், வேற எவனும் பேச மாட்டாங்க. நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க, நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க அப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. நான் பகிரங்கமா பதிவு பண்றேன். இன்ன வரைக்கும் கூட கோயம்புத்தூர்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இல்லை. இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இன்ன வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைக்கவில்லை. அதான் நமக்கு ஒரு சந்தேகம் எழும்புது. அதாவது நீங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசியல் எடுத்துங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதோர் அப்படின்ற மாதிரி அரசியல் பண்ணுவாங்க. இதே நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துங்க, அவங்க தலித் நான் தலித் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்றாங்க. இதான் நிதர்சனமான ஃபேக்ட். ஏன்னா தலித் தலித் சமுதாயத்தை சார்ந்த எந்த ஒரு அரசியல் தலைவர்களையுமே இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அங்கீகரிப்பது கிடையாது, அடையாளப்படுத்துவது கிடையாது. அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றா தான் நேற்றைய தினத்தில் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கின்றார். இந்த அறிவிப்பை பார்த்தோன்னு தாங்க எனக்கு தோணுது, ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி பாஜகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டாங்களோ, அண்டர் கிரவுண்ட் கொள்கை டீலிங் போட்டாங்களோ, அந்த மாதிரிலாம் சில எண்ணங்கள் என்ன தோணுகின்றது. சரி, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினத்துல என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்றத பாத்துருவோம். அதை பார்த்தாதான் உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். இவன் சொல்றது ஓரளவுக்கு உண்மையா இருக்குமோன்னு தோணும், சரிங்களா? சோ என்ன அறிவிப்பு வெளியிட்டார் அப்படின்னா, ஆஹ் அதாவது இந்த தெருக்கள்ல இருக்கிற சாதி பெயர்கள், அதே மாதிரி இந்த ஏரி குளங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஏரி குளங்கள்ல இருக்கிற சாதி பெயர்கள், இந்த சாதி பெயரெல்லாம் நீக்கணும்பா அப்படின்னு சொல்லி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் நேற்றைய தினத்துல.
பாத்திரம் எனக்கு புள்ள எரிஞ்சிருச்சு, பரவாயில்லப்பா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஒரு ஒரு சமூக நீதி பயணத்துல வர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, என்னதான் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில பேர்கள் கூட சஜஸ்ட் பண்றாரு, ஒரு சில நேம் சஜஸ்ட் பண்றாரு. இந்த இந்த மாதிரிலாம் நீங்க வந்து குளங்களுக்கும் ஏரிகளுக்கும் தெருக்களுக்கும் நீங்கள் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாருங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிற பெயர்கள்லாம் படிச்சு பார்த்தோம்னா அப்பதான் தெரியுது பாஜக என்ன அஜெண்டா செட் பண்றாங்க, இந்துக்கள் ஹிந்துக்கள் அல்லாதோர். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன அஜெண்டா செட் பண்றாங்க அப்படின்னா தலித் நான் தலித். சோ இந்த மாதிரிதான் ஒரு அரசியல் அவங்க மேற்கொள்றாங்க. அவங்க வெளியிட்ட பட்டியலை பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா தெருக்களுக்கு நீங்க வந்து ஆஹ் தமிழ் பெயரை சூட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? அதுல என்னென்ன பேர் சொல்லியிருக்காரு பாருங்க. திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், அதே மாதிரி என்னங்க சீத்தலை சாத்தனார், நக்கீரர், ஆஹ் அப்புறம் கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாகவி பாரதியார், அப்புறம் என்னது பெரியார், அண்ணா, காமராசர், கலைஞர். சரிங்களா? சோ இந்த மாதிரி பெயர்கள்லாம் சஜஸ்ட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி பெயர்களை நீங்க தெருக்களுக்கு வைங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர் எங்கங்க? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் எங்க? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நீங்க என்னவா பாக்குறீங்க? சாதியா பாக்குறீங்களா? இத்தனை பெயர் பட்டியல் நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? இத்தனை பெயர் பட்டியல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயர் எங்கே? எங்கங்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் எங்க? எப்படி இந்த மாதிரி ஒரு பட்டியல் வெளியிடுவதற்கு உங்களுக்கு மனசாட்சி வருது? அதுவும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரை தவிர்த்து விட்டு நீங்க ஒரு பட்டியல் வெளியிடுறீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் என்ன? இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்ல அப்படின்னா நீங்களா சிஎம் ஆயிருக்க முடியுமா? தமிழ்நாட்டுல இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் யாராவது அமைச்சர் ஆயிருக்க முடியுமா? இங்க இருக்கிற நாற்பத்தாறு தனித்தொகுதி எம்எல்ஏக்கள் எம்எல்ஏக்கள் ஆயிருக்க முடியுமா? ஒரு மயம் வாய் திறக்கல, ஒரு எம்எல்ஏக்கள் வாய் திறக்கல. ஏங்க அம்பேத்கர் பெயர் இல்ல? கேட்கணும்ல, கேட்க சொல்லுங்க. கேட்க மாட்டாங்க. பதவி, பவுசு, இதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் பேர் இல்லைங்க. சரி, அம்பேத்கர் பேர் தான் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கட்சி சொல்லுங்க? திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடத்தை தூக்கி நிறுத்துகின்ற ஒரு கட்சி, திராவிட கொள்கையை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்ட ஒரு கட்சி அப்படி நீங்க தானே சொல்றீங்க? அப்படி நீங்க தானே சொல்றீங்க? தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்பாவே இந்த திராவிட இயக்கத்தை தோற்றுவித்த நபர்கள் யாரு? அயோத்திதாச பண்டிதர் இல்லையா? ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இல்லையா? ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார். அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து உருவாக்குறாரு. அதுக்கு முன்னாடியே பேராயர் ஜான் ரத்தினம், ரெவரன் ஜான் ரத்தினம் அவர்கள் திராவிட கழகம்னு பேரே வச்சிருந்தாரு. அவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவர் அவர்.
பேர் வச்சிருந்தாரு. அதற்கு பின்பாக அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட மகாஜன சபையை கட்டி எழுப்பினார். அவருக்கு பின்பாக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்னு சொல்லி தாத்தா ரெட்டைமலை சீனிவாச அவர்கள் வந்து உருவாக்கினார். அப்ப இவங்க பேர் எங்க? இவங்க பேர் எங்க? திராவிடத்தினுடைய முன்னோடி தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவருடைய பேர் இல்ல, அயோத்திதாச பண்டிதருடைய பெயர் இல்ல. அப்ப அதெல்லாம் இல்லாம நீங்க ஒரு பட்டியல் வெளியிடுறீங்க அப்படின்னா நீங்க என்னங்க திராவிடத்துக்கே சேர துரோகங்க, இது மிகப்பெரிய துரோகம். அப்போ பிஜேபி எப்படி தலித் சாரி என்னது இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் அரசியல் பண்றாங்களோ அதே அரசியல் தலித்துகள் நான் தலித்துகள் அரசியல் நீங்க பண்றீங்களா? அந்த பாலிடிக்ஸை மேற்கொள்றீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆதி திராவிட மகாஜன சபையில எம் சி ராஜா அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டார். எம் சி ராஜா அவர்கள் ஒரு ஆகச் சிறந்த ஒரு போராளி, ஒரு சிந்தனையாளர். அவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற காரணத்துக்காக எம் சி ராஜாவுடைய பேர் கூட நீங்க சேர்க்கலங்க. அவர் நீதி கட்சியை சார்ந்தவர் இல்லையா? அவர் பேரை சேர்த்திருக்கலாம்ல, அவரு பேரையும் சேர்க்கவில்லை. உங்க எல்லாரும் தெரியும், மதிய உணவு கொண்டு வந்தது யாருன்னு கேட்டோம்னா நீங்க ஈஸியா எல்லாருமே காமராஜன் சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே எம் சி ராஜா அவர்கள் மதிய உணவு திட்டத்தை போட்டாரு. ஆயிரம் விளக்கு பகுதியில ஒரு பள்ளியில போட்டாரு, முத முத போட்டாங்க. அதுக்கப்புறம் பல பள்ளிகளுக்கு வந்து நீட்சி அடைந்தது. சோ முதல் முதலாக தமிழ்நாட்டுல மதிய உணவை கொண்டு வந்த ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா எம் சி ராஜா அவர்கள். நீதி கட்சியை சார்ந்தவர் இல்லையா? அவருடைய பெயரை நீங்க சேர்த்திருக்க வேண்டாமா? என்ன விதமான ஒரு பார்சியாலிட்டி இது? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தடுமாறுகின்றார், இந்த விடயத்துல தடுமாறுகின்றார். இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாரதிய ஜனதா கட்சி என்ன விதமான அரசியல் பண்றாங்களோ அதே அரசியல வேறொரு வடிவத்துல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பண்றாங்களா அப்படின்னு தோணுது. கோயம்புத்தூர்ல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டி இருக்கிறாங்க, ஜிடி நாயுடு பாலமா? ஜிடி நாயுடு பாலம். அந்த நாயுடுன்ற பேரை கண்டிப்பா சேர்க்கணுமா? இதான் சமூக நீதி ஆட்சியா? ஜிடி நாயுடு, இதை தந்தை பெரியார் அவர்கள் நாயுடு பேரை சேர்த்து வச்சு எங்க இருந்தாலும் சொல்லுங்கப்பான்னு சொல்லி கொடுத்தாரா? சாதியை தக்க வைக்க சொல்லி கொடுத்தாரா? தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனைய நாயுடு சமுதாயத்தை தவிர மற்ற எல்லா சமுதாயத்துக்கும் சமுதாயத்துல மட்டும்தான் சாதி ஒழிப்பை பேசினாரா? தன்னுடைய சாதியும் அவர் தவிர்த்த ஒரு நபருங்க தந்தை பெரியார் அவர்கள். ஆனா இன்னைக்கு ஜிடி நாயுடு பாலம், இதை கூட வந்து கோவை ராமகிருஷ்ணன் வந்து பெருமையார் போட்டுக்கிறாரு, நன்றின்னு போட்டுக்கிறாரு. ஜிடி நாயுடு என்று போட்டதுக்கு நன்றின்னு போட்டுக்கிறாரு. என்ன விதமான பாலிடிக்ஸ் இது? பிஜேபி பண்ற அதே பாலிடிக்ஸ் தான் நீங்களும் பண்றீங்க. சத்தியம் சத்தியமே சின்னமலை சத்தியமே சொல்லி ஒருத்தர் வந்து பெண்கள்கிட்ட சத்தியம் வாங்குறாரு. இந்த சாதிக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கவும் சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஆனா வள்ளி கும்மியில பண்றாரு கே கே சி பாலு அவர்கள். ஆனா கே கே சி பாலு அவர்களுக்கு கலைமாமணி விருது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கலைமாமணி விருது வழங்கப்படுகின்றது. அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னும் வழங்கல, அறிவிச்சிருக்காங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன விதமா அரசியல் பண்றாங்க? இங்க இருக்கிற இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு அரசியல் பண்றாங்க. இதே அரசியல தான் திராவிட முன்னேற்ற கழகம் வேறொரு வடிவத்துல தலித்துகள் நான் நான் தலித்துகள் அப்படின்ற மாதிரி அரசியல் பண்றாங்க.
அப்ப இந்த ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பட்டியல்ல புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் எங்கே? ரெவரன் ஜான் ரத்தினமருடைய பெயர் எங்கே? அயோத்திதாச பண்டிதருடைய பெயர் எங்கே? ரெட்டைமலை சீனிவாசனுடைய பெயர் எங்கே? எம் சி ராஜாவுடைய பெயர் எங்கே? தந்தை சிவராஜுடைய பெயர் எங்கே? மீனாம்பாள் சிவராஜுடைய பெயர் எங்கே? சத்தியவாணி முத்துவுடைய பெயர் எங்கே? எங்கேயுமே இல்ல, எங்கேயும் இல்ல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பாஜக என்ன பாலிடிக்ஸ் பண்றாங்களோ அதே ஒரு பாலிடிக்ஸ வேறொரு வடிவத்துல பண்றாங்க. இதனால தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் பாஜகவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அண்டர்கிரவுண்ட் டீலிங் போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு குத்து மதிப்பா சொன்னாரு. இந்த குத்து மதிப்பை நீங்களே உறுதிப்படுத்திடாதீங்க என்பதனை கூறிக்கொண்டு திருத்திக் கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போக்கை கடைபிடித்தார்கள் அப்படின்னா உங்களுக்கும் பாஜகவும் வேற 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 ஒரு ஒரு வித்தியாசமே இல்லை அப்படின்னு நம்ம தான் புரிந்து கொள்ள முடிகின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.